இலங்கையில் தமிழர்கள் சிங்களவர்களுக்கு இணையாக வாழ விரும்புகிறார்கள். அவ்வாறு வாழ முடியாத போது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்யவும் தயாராக இருக்கிறார்கள் என்று தேவர் தனது கட்டுரையில் எழுதுகிறார். அந்த கட்டுரை இதோ. இனம் என்றால் சிங்கள இனமும் tamil இனமும் என்று இருந்தால் பிரச்சினைக்கு இடமே இல்லை. மொழி என்று இருந்தால் சிங்கள மொழியும் tamil மொழியும் என்றிருந்தால் சிக்கலே கிடையாது. இது சேனநாயக்காவுக்கு தெரியாத ஒன்றுமல்ல. ஆயினும் அந்த நிலைமையை ஏற்படுத்த அவர் மறுக்கிறார். தம்மை பதவியில் அமர்த்தியவர்கள் சிங்களவர்களாம். சிங்களத்தை ஆட்சி மொழியாக்கவும் சிங்களவர்களை பாதுகாக்கவுமே தம்மை அவர்கள் தெரிவு செய்தார்களாம். அவர்கள் விருப்பத்திற்கு மாறாக தாம் எதையும் செய்ய முடியாது என்று கையே விரிக்கிறார். பாவம், பதவி போய்விடுமே என்ற பயம். பதவி என்ன அவ்வளவு பெரியதா? அப்படி நினைத்தால் அதன் விளைவை அவர் அனுபவித்தே தீர வேண்டும். சிங்களவர்களுக்கு சிங்களம் எப்படியோ அப்படிதான் தமிழர்களுக்கும் tamil உள்ளது. சிங்களவர்களுக்கு தமது மேம்பாட்டில் எவ்வளவு அக்கறை உண்டோ அவ்வளவு அக்கறை தமிழர்களுக்கும் தமது மேம்பாட்டில் உண்டு. ஆகவே நாட்டில் ஒற்றுமை வேண்டும், அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காக தமிழர்கள் இந்த நாட்டில் சிங்களவர்களுக்கு அடிமைகளாக வாழ தேவையில்லை. அடிமைகளாய் உரிமை அற்றவர்களாய் வாழ்வதை விட சுதந்திர போராட்டத்தில் குதித்து சுத்த வீரர்களாய் மானமுள்ள தமிழர்களாய் மடிவது மேல் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இவ்வாறு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் ஈழத்தமிழர்களின் அரசியல் நியாயங்களை அன்றே எடுத்துரைத்துள்ளார்.